கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரே இடத்தில் நாற்பத்தைந்தாயிரத்துக்கு அதிகமான மக்கள் ஒன்றாக கூடி தேவனை பாடி துதித்து ஆராதிப்பது நம்மை மிகவும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. அமெரிக்கா தேசத்தில் கலிபோர்னியா மாகாணத்தில் கடந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்று ஹார்வெஸ்ட் குருசேட் என்ற கிறிஸ்துவ நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. கிரிக் குளோரி என்ற போதகர் தலைமை ஏற்று அந்த கூடுகையை நடத்தினார். இந்த கூடுகையில் நாற்பத்தைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடி பாடி துதித்து கர்த்தரை மகிமைப்படுத்தினர். ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஆன்லைனில் கலந்து கொண்டு தேவனை ஆராதித்து மகிமைப்படுத்தினர். அங்கு ஆல்டர் கால் கொடுக்கும்போது ஆறாயிரத்துக்கு ஐநூறுக்கு மேற்பட்ட மக்கள் முன்வந்து இயேசுவுக்கு தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தனர். இந்த தகவலானது அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆ- ஆழ்த்தியுள்ளது. இதை போன்ற கூடுகை நம் தேசங்களிலும் நடக்க நாம் கருத்தாய் ஜெபிப்போம். நம் இந்தியா தேச மக்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடைசி நாட்களில் ஒரு கூட்ட ஜனங்கள் எழும்புவது வருகையின் முன் ஆயத்தமாகும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதை போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். எங்களோடு சேர்ந்து பயணம் பண்ணுங்கள். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமேன்.